Chanakya வின் உரை வீச்சு. இந்து மதம் தான் தமிழர் மதமா? பாண்டே முன்னிலையில் அர்ஜுன் சம்பத் முழங்குகிறார். டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை இரவு ஏழு மணி, ஸ்ரீ ராகவேந்திரா சபா மந்த்ரா மஹால், ஸ்ரீரங்கம், திருச்சி. அனுமதி இலவசம்.
எதிர்நோக்கி இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அவர்கள் சிரமம் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தனியார் வேலைவாய்ப்பு முகாம் என்ற பெயரிலே நூறு இடங்களிலே நடத்த வேண்டும், நூறு நூறு முகாம்கள் நடத்த வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் என்று முடிவெடுத்து அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் ஏறத்தாழ எண்பத்தி நாலு முகாம்கள் முடிந்திருக்கிறது. இன்றைக்கு கூட நம்முடைய ஈரோட்டையும் சேர்த்து ஆறு இடங்களிலே முகாம்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே மொத்தமாக தொண்ணூறு முகாம்கள் இன்று நடந்து முடிந்திருக்கிறது. இந்த முகாம்கள் மூலமாக ஏறத்தாழ பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்து கலந்து கொண்டு அதிலே இரண்டு லட்சம் பேர் பணி ஆணையை பெற்றிருக்கிறார்கள். பல பேர் பயிற்சிக்காகவும் சென்றிருக்கிறார்கள். இன்னும் பல பேருக்கு ரிட்டன் டெஸ்ட் வைப்பதற்காக சொல்லி இருக்கிறார்கள். எனவே பல வேலை வாய்ப்புகள் இதன் மூலமாக கிடைக்கிறது. ரெண்டு லட்சம் பேருக்கு ஆணையை கிடைத்து விட்டது. அதிலே இன்னும் பல ஆயிரம் பேருக்கு ஒரு சில காலங்களிலே அந்த ஆணை பெறுவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை மூன்று முகாம்கள் நடத்த வேண்டும் என்பது இலக்கு. அதில் மூன்றாவது முகாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நடந்த இரண்டு முகாம்களே ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பணி ஆணையை பெற்றிருக்கிறார்கள். அது அல்லாமல் பல பேருக்கு பயிற்சி கொடுப்பதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான தனியார் நிறுவனங்கள் இதில் மிகுந்த ஆர்வத்தோடும் அந்த முகாமுக்கு வரக்கூடியவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற அக்கறையில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். முழு ஈடுபாட்டோடு அவர்கள் வருகிறவர்களை பணியா பணியை எதிர்பார் நோக்கி இருப்பவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த மூன்று முகாம்கள் நடந்திருந்தாலும் கூட மேலும் ஒரு முகாமை நடத்துவதற்கு நம்முடைய அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏஜி வெங்கடாஜலம் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே சொல்லியிருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அதற்கான ஏற்பாட்டை செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது ஒரு வெற்றிகரமான திட்டமாக வேலையை நோக்கி இருப்பவர்களுக்கு பயனுடையதாக அமைகிறது என்ற காரணத்தால் தொடர்ந்து இதை செய்வதற்கான ஏற்பாட்டையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதில் இன்னும் சிறப்பு என்று சொன்னால், நம்முடைய இரண்டு முகாம்களில் மட்டும் மாற்றுத்திறனாளிகளும் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். பதினாலு பேருக்கு பணியாணை அதில் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கும் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த திட்டங்களை முழுமையாக செயல்படுத்துவதற்கு நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மக்களோடு முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் கீழ் மனுக்களை பெறுவதற்கான, பொதுமக்கள் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையை எழுதி கொடுப்பதற்கான ஒரு முகாம் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் தினந்தோறும் பத்து இடத்திலே அந்த முகாம் நடத்தப்பட வேண்டும். பதினேழு நாட்களுக்கு நடத்தப்படும். அதில் வருகிற மனுக்கள் அந்தந்த துறைக்கு அனுப்பி வைத்து அந்த துறை அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து முப்பது நாட்களுக்குள்ளாக அதற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த திட்டத்தை வருகிற பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை காலையிலே ஒன்பதரை மணிக்கு கோவையிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு துறையில் இருப்பவர்களுக்கும் இருக்கிற சிரமங்களை அறிந்து அதற்கு தீர்வு ஏற்படுத்துகிற வகையிலே நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், சென்னை திரு.